வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னென்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல எழிலுடன் படபூஜை விழாவை முடித்துவிட்டு இனியா, செழியன், ஜெனி மூன்று பேரும் வீட்டுக்கு காரில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இனியா, அம்மாக்கு அப்படி என்னதான் வேலையோ, எழிலண்ணாவின் சந்தோஷத்தில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு பிஸியாகிவிட்டார் என்று சொல்கிறார். உடனே செழியனும், அம்மாக்கு எப்ப பார்த்தாலும் ஹோட்டல்ல வேலை பார்ப்பதுதான் முக்கியம், நம்மளை பற்றி எங்கே யோசிக்கிறாங்க என்று சொல்கிறார். அதற்கேற்ற மாதிரி இனியா, அம்மா ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்காங்க, என்னோட காலேஜ்ல கூட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அம்மா அப்பா இருவரும் சேர்ந்து வந்து பார்க்கறாங்க, ஆனா எப்ப பார்த்தாலும் அம்மா மட்டும் லேட்டா வந்து என்ன கஷ்டப்படுத்துறாங்க என்று சொல்கிறார். இப்படி செழியன் மற்றும் இனியா வாய்க்கு வந்தபடி பாக்கியாவை தவறாக புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜெனி, அத்தை வராததுக்கு நிச்சயம் வேறு காரணம் இருக்கும், எழிலின் முன்னேற்றத்தில் அத்தைக்கு இருக்கும் அளவுக்கு சந்தோஷம் வேறு யாருக்கும் கிடையாது, அதனால வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் என்று பாக்கியாவுக்கு போன் பண்ணி பார்க்கிறார். ஆனால் பாக்கியா போன் எடுக்கவில்லை என்றதும் செழியன், இதுதான் சான்ஸ் என்று அம்மா இன்னைக்கு ஹோட்டல்ல ஆயுத பூசை விஷயமாக ஆர்டர் எடுத்து அதை துவங்குகிறார்கள், அதனால பிஸியாக இருப்பதால் நம்மளை உதாசீனப்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார். இனியாவும் சேர்ந்து ஒத்தோதி பாக்கியாவை தவறாக புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். அடுத்ததாக பாக்கியா ஹோட்டல்ல வேலை பார்ப்பவர்களுக்கு டீ காஃபி போட்டு அங்கு நடக்கும் வேலைகளை இழுத்து போட்டு பார்க்கிறார். இதையெல்லாம் பார்த்த ஈஸ்வரி பாக்கியாவை பெருமையாக பார்த்து நினைக்கிறார். அத்துடன் ஆனந்த் இன்றைக்கு வசமாக மாட்டிக்கொள்ளப் போகிறார் என்பதற்கேற்ப ஈஸ்வரியை வைத்து பாக்கியா ஒரு பிளான் போட்டு விட்டார். இதற்கிடையில கோபி ராதிகாவிடம் எழில் பட விஷயமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது படத்தின் டைட்டிலையும் நான் தயாரிப்பாளரிடம் சொல்லி மாற்றி விடுவேன் என்று சொல்கிறார். உடனே ராதிகா, அது எப்படி உங்களால் முடியும் என்று கேட்கிறார். எழிலின் தயாரிப்பாளர் என்னுடைய நண்பர் தான், அவரிடம் சொன்னால் அவர் எல்லாமே பார்த்து விடுவார். இப்படித்தான் படபூஜைக்கு எழிலின் அம்மா பாக்கியா கலந்து கொள்ளக்கூடாது என்று தயாரிப்பாளர் மூலம் பாக்கியாவுக்கு செக் வைத்தேன். அதன்படி பாக்கியாவும் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை. அப்பொழுது பாக்கியா அழுது கொண்டே போகும் பொழுது நான் அதை பார்த்து மனசுல ரொம்ப சந்தோஷப்பட்டு துள்ளி குதித்தேன் என்று சொல்கிறார். உடனே ராதிகா, இந்த எல்லா வேலைக்கும் நீங்க தான் காரணமா, ஏன் இப்படி ஒரு சைக்கோ மாதிரி மாறிவிட்டீங்க என்று சொல்கிறார். ஆனாலும் இந்த கோபி, நீ என்ன சொன்னாலும் என் காதுல கேட்காதே, ஏனென்றால் நான் பட்ட அவமானங்கள் அப்படி, அதையே நான் பாக்கியாவுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அதனால நீங்க ஏதாவது சொல்லி என்னை குழப்பி விடாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இந்த விஷயத்துல கோபி யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்று பிடிவாதமாக இருக்கிறார். ஆனால் ஆனந்த் மூலமாக கோபிதான் எல்லா திருட்டு வேலையும் பார்த்திருக்கிறார் என்று பாக்கியா கண்டுபிடித்து விட்டார். இதன் பிறகுதான் கோபிக்கு அடிமேல் அடி விழப்போகிறது. சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.